வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு உப்பு சிறந்த முறையில் தென்னை மரத்துக்கு உப்பு வைக்க போகிறோம். அதை வந்து இந்த சிறந்த முறையில் இந்த வீடியோ எடுத்து போடுறவங்களுக்காக. சிறந்த முறையில் உப்புனா நாலு விதமான உப்புங்க, சூப்பரான உப்பு, நாலு விதமான உப்பு. அதில் ஒன்று வந்து பிங்க் கலர் உப்புங்க கூட இருக்குது. அந்த மாதிரி உப்புங்க கூட நம்ம வாங்கி வைக்க போகிறோம் தென்னை மரத்துக்கு. இதெல்லாம் வச்சா என்ன பலன், இதை பற்றின எல்லா விவரமும் இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோ வந்து நீங்கள் அடிச்சு விட்டு ஓட்டி விட்டு பார்க்காதீங்க, முழுமையாக பாருங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் வந்து ஒரு நூறு பேர் பார்ப்பீங்க அப்படின்னு நம்பி தான் நான் வந்து கிரியேட் பண்ணி உங்களுக்காக போடுறேன், நம்ம விவசாய சொந்தங்களுக்காக. பார்த்தீங்கன்னா நூறு பேர் யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களோட லைக் தான், நீங்கள் ஒருத்தர் தான் அந்த லைக், அந்த லைக் முக்கியமாக அமைக்கி விட்டு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி விவசாய சம்பந்தமான எல்லா வீடியோக்களும் நம்ம சேனலில் வர இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, சரிங்களா? உப்பு வைக்கிறது சிறந்த முறைன்னு சொன்னேன்ல, எப்படி வைக்க போகிறேன் பார்த்தீங்கன்னா, மரத்துக்கு வந்து ரவுண்டாக வெட்டி வைக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெட்டி அப்படியே அந்த இடத்துல ம உப்பை கொட்டி அப்படியே விட்டுருவோம். அதை விட பார்த்தீங்கன்னா அரை வட்டம் இல்லைன்னா முழு வட்டத்துக்குமே வெட்டி உப்பு சுற்றியுமே போட்டு வைக்கணும். அது எப்படிங்கிறது உங்களுக்கு லைவ் எக்ஸாம்பிளோட நான் வீடியோ காமிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Don't skip friends. Okay, like and subscribe. Okay, வாங்க வீடியோக்கு போகலாம்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதான் நான் சொன்ன முறை. இந்த மாதிரி கூட உப்பு வைக்கலாம். நாம வந்து இப்படி தான் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி வச்சு ஈஸியான வேலை பார்த்தீங்களா? நாங்கள் இந்த மாதிரி தான் வச்சிருக்கிறோம். நீங்கள் எப்படி வேணாலும் வைக்கலாம், முழு வட்டத்துலையும் வைக்கலாம்.
இது வந்துப்பா காம்ப்ளெக்ஸு ட்ரிபிள் ஃபிஃப்டி பதினஞ்சு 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 ரெண்டு மூட்டை. அடுத்தது ஆல் நைன்ட்டி பத்தொம்போது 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 என்பிகே விஜய் சிக்கு இருபத்தஞ்சு கிலோ பை ஒரு மூட்டை. அப்புறம் அது வந்து பாலிசல்பேட்டு ரெண்டு மூட்டை, ஐம்பது ஐம்பது கிலோ ரெண்டு மூட்டை. அடுத்து டிஏபி ஐம்பது ஐம்பது கிலோ ரெண்டு மூட்டை.
நண்பர்களே இங்க பாருங்க, பிங்க் கலர் உப்புங்க. இது வந்து ஆல் நைன்டி உப்பு தாங்க. பிங்க் கலர் சால்ட்டுங்க. ரொம்ப சூப்பரா இருக்குது பாருங்க.
எல்லாம் மிக்சிங்கு போட்டு இரநூறு மரத்துக்கு மரத்துக்கு ரெண்டு கிலோ வீதம் கொடுக்குறோம். ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா உப்பெல்லாம் வந்து நம்ம கலக்கி முடிச்சாச்சு. இனி நம்ம தோட்டத்துக்கு இங்கேருந்து கொண்டு போகிறதா, அது மட்டும் தான் பிக் ப்ராசஸ். அதை மட்டும் கொண்டு போயிட்டு நம்ம கொண்டு கொண்டு போய் தென்னை மரத்துக்கு வைக்கலாம்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தென்னை மரத்துக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒன்றரை கேஜிலிருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் கொடுக்கலாம் ஒரு மரத்துக்கு. ஓகே, அவ்வளோதான் கொடுக்கணும். அதுக்கு மேலே கொடுத்தா ஆபத்தாக போயிடும். கொடுத்தோம்னா தண்ணி தொடர்ந்து கட்டிட்டே இருக்கணும். தண்ணி வந்து நிற்காம கட்டணும். தண்ணி வந்து காத்தால, மத்தியானம், ஈவினிங் இப்போ மூணு வேளையும் சோறு திங்கிற மாதிரி கொடுத்துட்டே இருக்கணும் தென்னை மரத்துக்கு. அப்போ தான் வந்து மரத்துக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைச்சி மரம் வந்து இல்லைன்னா உப்பு அதிகமாக வச்சதுக்கு வாடி போகிற கூட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி நிறைய விடணும் நண்பர்களே, சரிங்களா?
ஓகே, தண்ணி விடுவீங்க நம்புறேன். ஓகே, முடிஞ்சாலே நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னும் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிருங்க நண்பர்களே. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அவங்கள பார்த்து இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி தென்னை மரத்துக்கு உப்பு வைக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ஓகே, வாங்க போய் தோட்டத்தில் போய் உப்பு வைக்கலாம் போகலாம்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா உப்பு வந்து என்னென்ன உப்பு வாங்கிருக்குன்னு சொல்றேன்னு பார்த்தா இது வந்து பாரத் டிஎஸ்பி. இந்த உப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன யூசேஜ்னு சொல்ல போறேன் நண்பர்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த உப்பு கொடுத்தோம்னா வந்து வேர் வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா வேர் வந்து சூப்பராக வளரும், நல்லா வந்து ஆழமாகவும் போகும். மரத்தோட தண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குண்டா வரும். ஏன்னா மரம் வந்து காத்தடிச்சா கூட சாயாது, அந்த அளவுக்கு நல்லா குண்டா வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர் வந்து நல்லா ஆழமா இறங்குறதுங்காட்டி நல்லா தண்ணி நீர் சத்துல அதிகமாக எடுத்து நல்லா தேங்காய் வந்து நல்லா பருப்பு திடமா வரும். நல்லா குண்டு பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திடமா நல்லா குண்டா வரும் நண்பர்களே. அப்புறம் அதுவும் இல்லாமல் இன்னும் வந்து வச்சு எனக்கு காய வரல, நான் வந்து ஒரு கிலோ தான் மரத்துக்கு உப்பு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கானது. ஏன்னா இந்த உப்பை வந்து கொடுக்கறது மூலியமா நம்மளுக்கு வந்து பாலையே வராத மரத்துலையும் கூட பாலை சீக்கிரமா வர வைக்கலாம். அப்புறம் வந்து குரம்பை உதிர்வு அதையும் கூட இது கண்ட்ரோல் பண்ணுது. குரம்பை வந்து உதிராம இது வந்து பாத்துக்கும். அதனால வந்து நண்பர்களே இந்த உப்பு வந்து நல்ல உப்பு. ஓகேங்களா, பாரத் டிஎஸ்பி இது வாங்கிக்கிறோம் நம்ம. அடுத்தது சொல்ற பாருங்க நண்பர்களே. பாத்தீங்கன்னா இது வந்து பாலிசல்பேட். இதுல வந்து மொத்தமா நாலு விதமான சால்ட் இருக்குதுங்க. சால்ட் இன்க்ளூட் பண்ணி இதுலயே இருக்குது. இது வந்து பாலிசல்பேட்னு சொல்லுவாங்க. இது ஒரு சூப்பரான மருந்து. இது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா பொட்டாஸ், மெக்னீசியம், கால்சியம், சல்பர் என நாலு விதமான சால்ட் இதுல இன்க்ளூட் பண்ணி இருக்குதுங்க. இதை பயன்படுத்தினாவே போதும் நம்மளுக்கு. தென்னை மரத்துல வந்து இதை பயன்படுத்தினா என்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா தென்னை மரத்துல மஞ்சள் கலர்ல அந்த மட்டையெல்லாம் அது பாத்தீங்களா, அதை முழுமையாவே நம்ம தடுக்கலாங்க. நீங்க வேணா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. எங்க தென்னை நண்பர்களே அப்படியே உங்க தென்னை விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா நண்பர்களே. இந்த பாலிசல்பேட் மருந்துல வந்து நம்மளுக்கு வந்து நாலு விதமான சால்ட் இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் மஞ்சள், மஞ்சள் கலர்ல அவரை முழுமையா தடுக்கும். மரம் வந்து வறட்சியில தாங்கறதுக்கு சூப்பரா தாங்கும், வறட்சியில கூட தாங்கும் இந்த உப்பு வச்சோம்னா அப்படின்னு சொல்றாங்க. அதுவுமே பையன் தெரியும் நண்பர்களே. பாத்தீங்கன்னா இந்த மரத்துல வந்து குரம்பை உதிர்வை இதுவும் இந்த மருந்து தடுக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் பிசு பிசுப்பு எண்ணெயை அதிகரிக்கும். இதை பயன்படுத்தினா தேங்காய் சைஸ் அதிகரிக்கும், தென்னை எண்ணெய் வந்து அதிகரிக்கும். பாத்தீங்கன்னா தேங்காய் மரத்தோட தொட்டி மட்டை எல்லாமே பெருசு பெருசா ஒரு நல்லா இதுக்கு அந்த மருந்து பயன்படுது. ஓகேங்களா நண்பர்களே. இதான் வந்து பாத்தீங்கன்னா பாரத் என்பிகே பதினஞ்சுக்கு பதினஞ்சு பதினஞ்சுங்க. சூப்பரான மருந்துங்க இதுதான். இது வந்து எல்லா சாப்பாடுமே இருக்கிற மாதிரியான ஒரு சால்ட். சரிங்களா. இதை மட்டும் கொடுத்தா போதுங்க. தென்னை மரம் வந்து பச்சையா இருக்கும், நல்லா கருகருன்னு பச்சையா இருக்குங்க. தண்டு நல்லா அடர்த்தியா கருகருன்னு ஒரு வேறு ஆழமா அதிகமா நல்லா வரும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு காய்க்கு வந்து அதிகமா பிடிக்கும். குரம்பை வந்து நல்லா ஒட்டும் நல்லா பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த மருந்து பயன்படுதுங்க. சரிங்களா. அடுத்த மருந்து பார்க்கலாம் வாங்க. இதுவும் எல்லாமே நான் சொன்னது எல்லாமே இருக்குது இதுலயுமே. அடுத்த மருந்து பார்க்கலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்பிகே பத்தொன்பது பத்தொன்பது பத்தொன்பதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சாம்பல் சத்து, பாஸ்பரேட்ஸ், அப்புறம் நிறைய சத்துக்கள் இருக்குது. மேல சொன்னது தாங்க. இதுலயும் அதே சத்து இருக்குது. இது வந்து முக்கியமான காரணம் என்ன, இது வந்து நூறு சதவீதம் தண்ணியில வந்து நல்லா கரையக்கூடிய மருந்துங்க. கரைச்சி நம்ம வந்து சொட்டு நீர் மூலியமா கொடுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுக்கலாம். இந்த மருந்தை கொடுத்தோம்னா எப்படி கொடுத்தாலும் இது நல்லதுதான். வேர் மூலியமா கொடுக்கலாம். நம்ம வந்து வந்து மண்ணிலே இது கூட கலக்கி கொடுக்குறோம். ஆனா இது ரேட் இச்சான மூட்டை இருக்கிறதுலையே நமக்கு இருக்கிறதுலையே. நண்பர்களே இந்த நான்கு மருந்து கட்டினா போதும் நம்ம தென்னை மரம் சூப்பரா காய்ப்புக்கு வந்துருங்க.
நண்பர்களே, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெட்டி அப்படியே உப்பு போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு வந்து பெரிய மரம் தான். அதனால வந்து இது வந்து ஒன் கேஜி வச்சுக்கிறோம். ஒன் கேஜிலேருந்து ஒன்றரை கேஜி கூட வைக்கலாம். மெயினாக முடிச்சா ரெண்டு கேஜி கூட வைக்கலாம். நல்லா தான் உப்பு வைக்கலாம். ரெண்டு கேஜிக்கு மேலே போகக்கூடாது.
நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, உப்பெல்லாம் கலக்கிட்டு வந்தாச்சு. கலக்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் வைக்க போகிறோம். தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் காய் பிடிக்காத மரம் தான். இதுக்கு வந்து ஓரளவுக்கு கம்மியாக வைக்கலாம். அதாவது ஒன்றரை கேஜி வச்சா போதும். அதனால காய் வைக்கிற மரத்துக்கு மட்டும் ரெண்டு கேஜி வைக்கலாம். இப்போ வந்து நமக்கு இதை பறச்சு வைக்கலாம். அப்படி க்ளோஸ் அப் வந்துருங்க. இந்த மாதிரி இந்த மோர் டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு அடிக்கு இன்னும் எவ்வளோ ஆழமான எடுக்கலாம். நல்லா வேறு இருக்கிற பார்த்து எடுத்து கொண்டு வந்து உப்பு போடணும். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு வந்து நம்ம வந்து அந்த பக்கம் ஒன் கேஜி வச்சுட்டோம். இது வந்து இப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். அது வந்து வைக்க போகிறோம் இங்கே. நல்லா அப்படி குழியில் கொட்டிட்டு அப்படியே வந்து நம்ம முடிடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா தென்னை மரத்துக்கும் வச்சோம்னா பெஸ்ட் ஈல்டு கிடைக்கும். ஒரு ஆறு மாதத்துலேயே நல்லா ஈல்டு நீங்கள் பார்க்கலாம். மூணு மாதத்துலேயே நல்லா பார்க்கலாம். ஐநூறுரூவாய் வருதுன்னா கட்டாயமாக இது வந்து எட்நூறுகாயிலிருந்து தொள்ளாயிரம் காய் வரைக்கும் வச்சுட்டு வரும். இதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதான் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் இந்த நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் எல்லாம் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு வந்து நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துக்கிறதா இருக்கிறதுக்கு இந்த ஒரு நூறாவது பாப்பீங்க நம்பி தான் எடுத்துக்கிறோம். இதை நீங்கள் வந்து லைக் பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். முடிஞ்ச லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க. ஓகே நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக நம்ம தென்னை மரத்துக்கு ஓகேங்களா, தென்னை மரத்துக்கு வந்து உப்பு வந்து வெற்றிகரமாக கட்டி முடிச்சிட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தென்னை மரத்துக்கு வந்து தண்ணி விடுறது தான் நம்மளோட முக்கியமான வேலை. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டீன் மூணு வேளை சாப்பிட்ற மாதிரி அதுக்கு தண்ணி வந்து கொடுக்கணும். கொடுத்தா தான் மரம் வந்து வாடாது, வாடாமல் நல்லா வரும். இந்த வீடியோக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி விவசாய சம்மந்தமான எல்லா வீடியோக்கும் நம்ம வீடியோ யூடியூப்ல வந்து போட்டுருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ வந்து ஒரு நூறு பேராவது பார்ப்பீங்கன்னு நம்பி தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த நூறு பேரில் ஒவ்வொருத்தரும் நீங்கள் தான் நீங்கள் தான் நீங்கள் தான் அந்த நீங்கள் தான் அந்த லைக்கை வந்து ஒவ்வொருத்தரும் அந்த ஒவ்வொரு லைக்கை கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு வந்து மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா நண்பர்களே, வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் வரும். இந்த வீடியோ சப்போர்ட் பண்ண விதமாக நீங்கள் வந்து லைக் மறக்காம பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. சரிங்களா? தங்களின் பொன்னான நேரத்தை இந்த வீடியோவை கண்டு செலவு செய்ததுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. So bye friends.